ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு பார்ப்பது Madurai Meenakshi Amman ஏன் எப்போதும் பச்சை நிறத்தில் காட்டப்படுகிறார். பாண்டியர்கள் தெற்கே இருந்த ஒரு தீவில் இருந்து தற்போதைய Madurai க்கு குடியேறியதாக வரலாறு கூறுகிறது. வரலாற்று ரீதியாக பாண்டிய நாட்டின் சின்னம் மீன். கந்தர்வலோகத்தில் வசித்த விசுவாவசு என்பவர் சிவனருளால் ஒரு பெண் குழந்தையை பெற்றார். அவளுக்கு வித்யாவதி என்று பெயர் சூட்டி வளர்த்தார். வித்யாவதி சிறுவயதிலேயே அம்பாள் மீது அதிகமான பக்தி கொண்டவள். ஒரு சமயம் அவளுக்கு பூலோகத்தில் உள்ள புண்ணிய தலத்தில் அருளும் அம்பிகையை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டானது. தன் விருப்பத்தை தந்தையிடம் தெரிவித்தாள். விசுவாவசு கடம்பவனம் எனப்பட்ட Madurai தலத்தை சுட்டிக்காட்டி இங்கு அருளும் அம்பிகை சியாமலாவை வழிபடும்படி கூறினாள். அதன்படி அம்பாளை தரிசிக்க வித்யாவதி இங்கு வந்தாள். சியாமலா தேவி சன்னதி முன் நின்று மனம் உருக வழிபட்டாள். அந்த தலம் அவளுக்கு மிகவும் பிடித்து போகவே அங்கேயே தங்கி சேவை செய்தாள். அவளுக்கு மூன்று வயது சிறுமியாக காட்சி தந்த அம்பிகை என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். அம்பாளை குழந்தை வடிவில் பார்த்த வித்யாவதி எப்போதும் தான் அவள் மீது பக்தி கொண்டிருக்க வேண்டும் என்றும் குழந்தையாக காட்சி தந்த நீ எனக்கு மகளாக பிறக்கும் பாக்கியத்தை தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாள். அம்பாள் அவளது விருப்பம் அடுத்த பிறவியில் நிறைவேறும் என்று வாக்களித்தாள். இதன்படி அடுத்த பிறப்பில் சூரிய வம்சத்தில் வந்த மன்னன் சூரசேனனின் மகள் காஞ்சன மாலையாக அவதரித்தாள் வித்யாவதி. அம்பாள் பக்தியாக திகழ்ந்த அவளை Madurai யை ஆண்ட மலையத்துவச பாண்டிய மன்னன் மணம் முடித்தான். இருவருக்கும் புத்திர பேறு இல்லை. காஞ்சனமாலை இத்தலத்தில் தனக்கு முற்பிறவியில் அருள் செய்த சியாமலையிடம் குழந்தை பாக்கியம் அருளும்படி வேண்டிக் கொண்டாள். மலையத்துவச்ச பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதி பரமசிவனை வேண்டி யாகம் நடத்துகின்றனர். மனமிறங்கிய பார்வதி தான் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றும் பொருட்டு தானே மூன்று வயது பெண் குழந்தையாக நெருப்பில் இருந்து வந்து காஞ்சனமாலையின் மடியில் விழுகிறாள். குழந்தையை பார்த்து மகிழ்ந்து போன அரசனும் அரசியும் அந்த குழந்தை மூன்று தனங்களுடன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். அப்போது வானில் தோன்றிய அசரீரி, இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்கள், மணப்பருவம் வந்தவுடன் அவளது மூன்றாவது தனம் மறைந்துவிடும் என்று கூறுகிறது. meenakshi ஆணுக்கு நிகரான அனைத்து வகை போர்க்கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். Madurai யின் அரசியாக மங்கையர்க்கரசி meenakshi க்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது.
மூன்று தனங்களுடன் பிறந்த meenakshi எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு தனம் மறைகிறதோ அவரையே திருமணம் செய்து கொள்வார் என்று மலையத்துவஜ மன்னன் கூறுகிறான். பட்டாபிஷேகத்திற்கு பிறகு Madurai யிலிருந்து படையுடன் கிளம்பி ஒவ்வொரு திக்கிற்கும் சென்று போர் தொடுக்கிறார் meenakshi. பூமியில் உள்ள ஒவ்வொரு மன்னனையும் வெற்றி கொள்கிறார். அவ்வாறு கிழக்கு திசையில் அவர் சென்றபோது அமராவதி நாட்டின் மன்னனான இந்திரன் மீனாட்சியுடன் போர் செய்கிறான். ஆனால் மீனாட்சியின் வீரபாக்கிரமத்திற்கு ஈடுகொடுக்காமல் பணிகிறான். இப்படி ஒவ்வொரு திசையிலும் போர் தொடுத்து அனைவரையும் தன் காலில் விழச் செய்கிறார் meenakshi. இதே போல கைலாயத்தின் மீது படையெடுத்து செல்கிறார் meenakshi. அங்கு குடியிருக்கும் சிவபெருமான் meenakshi யார் என்று அறிந்தவர். ஆதலால் உற்சாகத்துடன் அன்னையை எதிர்கொள்ள செல்கிறார். படையுடன் வீரமுடன் நின்று கொண்டிருக்கிறார் meenakshi. எதிர்ப்புறத்தில் சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார். சிவபெருமான் நெருங்கி வர அன்னையின் உள்ளத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் குறைந்து வெட்கம் முடிசூடுகிறது. சிவபெருமான் அருகில் வர வர தனது கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு வெட்கத்தில் தலைகுனிகிறார். அப்போது மீனாட்சியின் மூன்றாவது தனம் மறைகிறது. தனது மணாளனை கண்ட பூரிப்பில் ஆழ்ந்து நிற்கிறார் அன்னை. அப்போது சிவபெருமான், அங்கையற்கண்ணியே, நீ என்றும் Madurai யம்பதியை விட்டு படையுடன் கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன். இனிமேல் நீயே என் துணைவி என்று கூற அன்னையின் முகம் வெட்கத்தால் சூரியனைப் போல சிவந்தது. அன்றே அன்னையின் கரம் பிடித்தார் எம்பெருமான். திருக்கல்யாணத்தை காண தேவலோகவாசிகள், சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் திரண்டனர். பிரம்மதேவன் முன்னின்று இத்திருக்கல்யாணத்தை நடத்தி வைத்தார். பாண்டிய மன்னரின் மருமகன் ஆனதால் சிவபெருமானுக்கு சோமசுந்தர பாண்டியன் என்னும் பெயர் ஏற்பட்டது. அன்னை பார்வதி மீன் கொடியை கொண்ட பாண்டிய மன்னர் பரம்பரையின் அரசியாக இருப்பதாலும், மீன் எப்படி எந்நேரமும் விழித்திருக்கிறதோ அப்படி எந்நேரமும் தனது பக்தர்களை துன்பங்களிலிருந்து காத்து அவர்களுக்கு அருள் புரிவதாலும் இங்கு வீற்றிருக்கும் அன்னை meenakshi என்று அழைக்கப்படுகிறாள். Madurai மீனாட்சியம்மன் ஏன் எப்போதும் பச்சை நிறத்தில் காட்டப்படுகிறார்? புராணங்களின்படி Madurai யை ஆண்ட meenakshi அம்மன் மங்கலான நிறம் கொண்டவர் என கூறப்படுகிறது. இது அவரது திராவிட தோற்றத்தின் அறிகுறியாகும். மங்கலான பெண்கள் முகத்தில் மஞ்சள் பூசும் போது அவர்களுக்கு பச்சை நிறம் கிடைக்கும். அதனால் தான் meenakshi அம்மன் பச்சை நிறமாக காணப்படுகிறார். Madurai யில் உள்ள கோவிலில் meenakshi அம்மன் சிலை பச்சை கல்லால், அதாவது மரகதத்தால் செதுக்கப்பட்டுள்ளது. எனவே meenakshi அம்மன் மரகதம்பாள் அல்லது மரகதவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார்.